நான் தெலுங்கரே தான், தெலுங்கரே தான். நீங்க என்னென்ன பண்றீங்கன்னு பாத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். இந்த கிறுக்குத்தனமா ஏதோ யூடியூப் போடுறீங்கன்னு பார்த்தா அங்கேயும் பண்றீங்களா?
சரி, சரி.
பண்ணுங்க பண்ணுங்க, அதான் என்ன பண்ணுங்கன்னு. ஆனா இந்த
இதை விட அசிங்கம் ஏதாவது இருக்குமாங்க? நம்ம போய் இதை போய் இதே வார்த்தையை நம்ம இங்கேருந்து போயிட்டு ஆந்திராவிலேயோ தெலுங்கானாவிலையோ கன்னடாவிலையோ, ஏன் குட்டி மாநிலம் கேரளாவில் பேச முடியுமா? நான் தமிழன், இங்கே இருக்கக்கூடிய கேரளாக்காரங்களாம் தற்குறியா இருக்காங்க அப்படின்ற வார்த்தையை நம்மளால பேச முடியுமா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அதிகமாலாம் நம்ம வந்து ஒண்ணுமே இதில் சொல்றதுக்கு இல்லை. நாமெல்லாம் வெட்கங்கெட்டு போய் இந்த தமிழ்நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கோம். எப்படி வெட்கமே இல்லை, சூடு சொரணம் எதுவுமே கிடையாது. சும்மா நம்ம உடல் அதான் நம்மளுக்கு தான் சாயம் பூசிட்டாங்கல்ல, நாம தான் திராவிடர்கள். எப்படி நம்ம தான் திராவிடர்கள்ன்ற ஒரு முகமூடி அணிஞ்சிட்டாங்க. நம்ம தமிழர்களே கிடையாது. இந்த அநீதி தமிழ்நாட்டில் தவிர வேற எங்கேயுமே நடக்காது. கேரளாவில் திராவிடன் சொன்னால் செருப்படுத்த அடி பண்றான். அங்கே நான் வந்து கே கேரளாவில் இருக்கிற நான் வந்து மலையாளிடான்றான். ஆனால் இங்கே இருக்கிறவனுக்கு மட்டும்தான் இந்த சாயம் பூசி இதை வந்து இந்த ஆளும் கட்சியோ இல்லை வந்து தமிழர்கள் பேசினா பிரிவினைவாதம் சொல்லக்கூடிய யாருமோ இதை பேச மாட்டாங்க. ஒரு பெண் அதுவும் ஃபோன் பண்ணிட்டு அவர்கள் எவ்வளவு திமிரா எதோ கிறுக்குத்தனமா யூடியூப் போடுறீங்கன்னு பார்த்தா நீங்க எந்த அளவுக்கு பண்றீங்க, பண்ணுங்க பார்ப்போம், உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க, நான் எல்லாத்தையும் வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பேசுறாங்க. இது என்ன நடக்குது? இது தமிழ்நாட்டில் தான் இந்த மண்ணை ஏன் தமிழன் ஆளணுங்கிறது இப்பயாவது புரியுதுங்களா? இது இதனாலதான் நாம இன்னும் அடிமையாக இருக்கிறோம் என்பதை இப்பயாவது விளங்கிக்கோங்க.